ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளைச்சங்கத்தின் சார்பாக பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி திருமண மண்டபம் உழவர் சந்தை அருகில் மகாராஜ நகர் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்கள், ஆதரவற்றோர்கள், முதியோர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான கேசரி, வடை, வெண்பொங்கல், சாம்பார் மற்றும் சட்டினி ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திரு சீனிவாசன், திருமதி வசந்தகுமாரி இவர்களின் மகள்கள் செல்வி நந்தா, செல்வி நவ்யா மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், கோவில்பட்டி. இன்று பதினாறாவது பிறந்தநாள் காணும் செல்வி நவ்யா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.